வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம hero destini 125 தான் பார்க்க போகிறோம். 2025ல ஒரு புதிய ஒரு டிசைனாக இந்த hero destini 125 கொண்டு இருக்காங்க. ஸோ இந்த hero destini 125ல என்னென்ன வேரியன்ட் இருக்குது, அதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இந்த வண்டியில் கொண்டு இருக்காங்க இந்த வண்டியில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வண்டியை ப்ரொமோட் பண்ணது வேலூர் காட்பாடி விஐடி யூனிவர்சிட்டி ஆப்போசிட்டில் இருக்க நவீன் ஹீரோஸ் ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனல் பார்க்கணும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி hero destini 125 இந்த ஸ்கூட்டரோட ஒரு சினிமேட்டிக் போகலாம் வாங்க. ஹீரோ டெஸ்டினி நம்ம இந்தியா பார்த்தோம் 2018ல் நம்ம இந்தியாவில் லான்ச் பண்ணாங்க. இப்போ 2025ல ஹீரோ டெஸ்டினி இப்போ இருக்கிற 125 cc 110 cc ஸ்கூட்டருக்கு போட்டியாக தான் இப்போ களம் இறக்கிறாங்க இந்த hero destini 125 சொல்லலாம். ஏன்னா இந்த ஹீரோ 125 டெஸ்டினியில் என்ன பார்த்தவங்களுக்கு இந்த வண்டியிலோட பில்ட் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு ஃப்ரண்ட் செக்ஷன் கொண்டு வந்திருக்க இந்த பேனல்ஸை மட்டும் தான் உங்களுக்கு ஃபைபர், இங்கே சைட்லலாம் கொண்டு வந்து எல்லாமே உங்களுக்கு மெட்டல் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் hero destini 125ல 2025ல ஒரு மேஜர் அப்டேட்டுன்னு சொல்லலாம். இந்த வண்டி மொத்தம் 3 வேரியண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. ரைட் சைடில் இருக்குது பேஸ் வேரியன்ட் VX, இது mid variant ZX, top variant ZX plus. அதே போல் வண்டியோடைய ஹெட்லைட் ஒரு ஹெட் ஷேப்பில் வண்டியோட ஹெட்லைட் அதில் இருக்குது. வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ண பிறகு தான் வண்டியோட டிஆர் லைட் பவரும் பார்த்தவங்களுக்கு நல்லா விசிபிளாக தெரியும். அதே போல் அந்த ஹீரோடைய நேம் பேட்சிங் மென்ஷன் பண்ணிருக்காங்க அந்த ஃப்ரண்ட் செக்ஷனில் ஏச்சும். அதே போல் சின்னதாக ஒரு லைன் ஸ்ட்ரிப்பு மாதிரி உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறது கொண்டு இருக்காங்க. வண்டியோடைய headlight and low beam high beam எல்லாம் உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்லேயே இதில் கொண்டு இருக்காங்க. ஹை பீம் உங்களுக்கு ப்ரொஜெக்டிவ் எல்இடி செக்மெண்ட்டில் இந்த ஸ்கூட்டரை கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ஃப்ரண்ட் செக்ஷன் கொண்டு இருக்க டயர் செக்மெண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சஸ்க்கான டயர் செக்மெண்ட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. எம்ஆர்எஃப் டயர் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் வேறு என்ன அப்படின்னா தான் இந்த ஹீரோ டெஸ்டினியில் 125 தான். இந்த வண்டியில் ஆட்டோ பிளிங்கர்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆட்டோ பிளிங்கர்லாம் என்னன்னு கேட்டால் நம்ம அந்த வண்டியை நம்ம ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்போம். சப்போஸ் லெஃப்ட்லேயோ இல்லை ரைட்லேயோ நம்ம டேர்ன் பண்ணிட்டு வண்டியோட இண்டிகேட்டர் நம்ம ஆஃப் பண்ணாமல் நம்ம டிரைவ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த ஸ்கூட்டர் பார்த்தவங்களுக்கு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் போட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக என்னோட இண்டிகேட்டர் படம் தான் ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிடும். இதுதான் உங்களுக்கு ஆட்டோ பிளிங்கர் கொண்டு இருக்காங்க. அதே போல் இந்த hero destini 125ல என்ன பார்த்தவங்களுக்கு i3S option கொண்டு வந்தாங்க. பொதுவாக ஹீரோ பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எல்லா மாடல் ஸ்கூட்டர்லையும் சரி பைக்லையும் சரி i3S options இருக்கும். இந்த ஸ்கூட்டர்லையும் பார்த்தவங்களுக்கு i3S option கொண்டு வந்தாங்க. நம்ம சிக்னல்லையோ இல்லை ஃபோன் கால் பேசுறதுக்காக நம்ம எங்கன்னா ஓரங்க வண்டியை நிப்பாட்டி பேசிக்கும் போது இந்த வண்டி பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக வித்தின் 10 செகண்டில் வண்டி இன்ஜின் கட் ஆஃப் ஆகிடும். அதுக்கடுத்து நம்ம த்ராட்டிலும் நம்ம பிரேக்கை நம்ம ப்ரெஸ் பண்ணால் போதும், வண்டி திரும்ப ஸ்டார்ட் ஆகிடும். இதுதான் i3Sோட ஆப்ஷனும். சரி, இதோட இன்ஜின் செக்மெண்ட்லாம் என்ன பார்த்தவங்களுக்கு இது ஒரு 125 cc segment. இன்னொன்று இன்ஜின் பார்த்தவங்களுக்கு 124.6 cc single cylinder air cooled engine இதில் கொண்டு இருக்காங்க. ப்ளஸ் இதில் பவர் என்ன பார்த்தவங்களுக்கு 9 bhp பவரும் டார்க் உங்களுக்கு 10.4 NM torque produce பண்ண கொண்டு இருக்காங்க.
சரி, இது ஒன்று இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். Base variant, mid variant, top வேரியண்ட்டில் உன்னோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுங்க பார்க்கலாம். Destiny 125 base வேரியண்ட்டான VX, இதில் வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லாம் எப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லி உங்களுக்கு அனலாக்லாம் சின்னதாக உங்களுக்கு எல்இடியில் கொண்டு இருக்காங்க, டிஜிட்டலில். அதில் ஃபியூல் லெவல் இண்டிகேட்டர், கிலோமீட்டர்ஸ் எல்லாமே கொண்டு வந்துருக்காங்க. இல்லை ஃபியூலுக்கான இண்டிகேட்டர் கொண்டு இருக்காங்க. ப்ளஸ் சுவிட்ச் கண்ட்ரோல் பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு காமனாக base variant VX, ZX, top variant ZX plus எல்லாம் உங்களுக்கு சுவிட்ச் கண்ட்ரோலில் எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வரல, சேம் தான். Low beam, high beam, left and right indicator, horn கொண்டு இருக்காங்க. I3S on off பண்ண கண்ட்ரோல் கீ. இதில் உங்களுக்கு வண்டியோட ஹெட்லைட் ப்ளஸ் இல்லை வண்டியோட ஹெட்லைட் உங்களுக்கு low beam, high beam changes பண்ணதுக்கான வண்டியோட ஹெட்லைட் கண்ட்ரோல் கொண்டு இருக்காங்க. இது ஒரு ரெகுலேட்டர்ஸ் டைப்பில் இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லலாம். ZXல பார்த்தவங்களுக்கு ஃபுல்லி டிஜிட்டல், அதில் ப்ளூடூத் நேவிகேஷன் ஆப்ஷனோட இந்த வண்டியை கொண்டு வந்திருக்காங்க. சரி, இதுக்கு டாப் மாடலான ZX ப்ளஸில் பார்த்தவங்களுக்கு ஃப்ரண்ட் செக்ஷனில் உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட் செக்ஷனில் கொண்டு வந்த இந்த குரோம் ஃபினிஷிங் பதிலாக இதில் உங்களுக்கு காப்பர் ஃபினிஷிங் கொண்டு வந்துருப்பாங்க. வண்டியோட பார்க்க பார்க்க லுக் வைஸ் எல்லாமே செம சூப்பராகவே இருக்கும். டாப் மாடல் உங்களுக்கு ZX ப்ளஸில் உங்களுக்கு ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஒயிட் இன்னொன்று பிளாக். அந்த ஒயிட் அண்ட் பிளாக்குக்கு ஏற்ற மாதிரி காப்பர் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்துருப்பாங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது மிட் வேரியன்ட் ZX, இது பேஸ் வேரியன்ட் VX. Front செக்ஷனில் கொண்டு வந்திருக்க ஃப்ளோர் போர்டோட நம்ம வாட்டர் கேனோ இல்லை சிலிண்டரோ ஸ்டோர் பண்ண முடியுமானா பண்ணலாம். பட் இங்கே கொண்டு வந்துருக்க ஃப்ரண்ட் செக்ஷன் கொண்டு வந்து அந்த பேனல் பார்த்தவங்களுக்கு நம்மளுடைய வாட்டர் can வந்து ஸ்டோர் பண்ணலாம். பட் சிலிண்டர் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதே போல் ஷீட், ஒரு ஸ்கூட்டர் செக்மெண்ட் வாங்கினாவே வண்டியோட ஷீட்டு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு ஃபேமிலியாக நம்ம ட்ராவல் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது ஷீட்டோட கம்ஃபர்டபுள் மெயினாக பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த hero destini 125 பார்த்தவங்களுக்கு ரைடிங் பொசிஷன் அண்ட் பில்லியன் பொசிஷன் பார்த்தவங்களுக்கு ஷீட் நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது, பிரெத்தும் சரி வித்தும் சரி. அதே போல் நம்ம குழந்தைங்க யாரும் பின்னாடி உக்காடுறாங்க, அவங்கள ட்ராவல் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும்போது இதில் ஒரு பேக் ரெஸ்ட்டும் கொண்டு இருக்காங்க. உங்களுக்கு பேஸ் வேரியண்ட்டில் உங்களுக்கு பேக் ரெஸ்ட்லாம் வராது, ஒரு நார்மலான உங்களுக்கு கேப் ஹேண்டில் மட்டும் தான் இருக்கும். பட் ZX, ZX ப்ளஸில் உங்களுக்கு பார்த்தவங்களுக்கு மிட் வேரியண்ட்டும் டாப் வேரியண்ட்டும் பார்த்தவங்களுக்கு பேக் ரெஸ்ட்டோடு கொண்டு வந்திருக்காங்க. ஷீட்டிங் பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தவங்களுக்கு டாப் வேரியண்ட்டில் உங்களுக்கு ஒரு டியூல் டோன் கலரில் ஷீட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது மிட் வேரியண்ட், இது பேஸ் வேரியண்ட். இதெல்லாம் உங்களுக்கு சிங்கிள் கலரில் உங்களுக்கு ஷீட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சரி, வேறு என்ன அப்படின்னு பார்த்தா ஃப்ரண்ட் செக்ஷனில் கொண்டு வந்திருக்க ஒரு சின்னதாக ஒரு ஹூக் இருக்குது. அதில் என்னென்னா 3 to 5 kg support பண்ண மாதிரி ஹேண்டில் பண்ண மாதிரி ஹூக் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஒரு USB board இருக்குது. அது கீழே பார்த்தவங்களுக்கு நம்மளோட செல்ஃபோன் ஸ்டோர் பண்ணுற மாதிரியும் இல்லை வாட்டர் கேனும் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு க்ளவ் பாக்ஸும் இதில் இருக்குது.
கீ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு கீ தான். பட் கீயோட வெயிட்னஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். ரொம்ப ஸ்லிம்மாகவே இருக்குன்னு சொல்லலாம். சைடில் பார்க்கும்போது சைடில் உங்களுக்கு ஒரு ப்ராடான ஒரு ஹீரோவுடைய டெஸ்டினி 125 நேம் இருக்குது. பட் அதில் உங்களுக்கு கிராஃபிக்ஸ்லாம் ஆட் பண்ணியிருந்தால் இந்த டெஸ்டினி 125 இன்னும் வேறு மாதிரி இருந்துன்னு சொல்லலாம். ஆனால் சைடில் பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்குது. ப்ளஸ் இந்த ஸ்கூட்டரோட லுக் வைஸ் பார்க்கும்போது ஒரு ரெட்ரோ ஸ்டைலில் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரெட்ரோ ஸ்டைலில் அதிகமான ஸ்கூட்டர்ஸ் டிசைனில் அதிகமாக இல்லைன்னு சொல்லலாம். பட் இந்த hero destini 125 பார்த்தா ஒரு ரெட்ரோ ஸ்டைலில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ரியர் பொசிஷன் பார்க்கும்போது என்னென்னா, பொதுவாக ஒரு டெய்ல் லைட் மேலே இருக்கும், அதே போல் இண்டிகேட்டர் கீழே இருக்கும், இல்லை இண்டிகேட்டர் டெய்ல் லைட் ஒரே சைஸில் ஒரே ஆங்கிளில் இருக்கும். பட் இந்த hero destini 125 பார்த்தா இண்டிகேட்டர் டாப்பில் வச்சுட்டு டெய்ல் லைட் மட்டும் கீழே கொண்டு இருக்காங்க. அந்த டெய்ல் லைட் செக்ஷனில் உங்களுக்கு அந்த ஹெச்சோட லோகோவும் இதில் இருக்குது. அந்த டெய்ல் லைட் மட்டும் உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்டும் இண்டிகேட்டர் மட்டும் உங்களுக்கு ஹாலஜனில் கொண்டு வந்திருக்காங்க. வண்டியோட பூட் ஸ்பேஸ் தான் பார்த்துருக்கோம். பூட் ஸ்பேஸில் வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்துருக்கோம். இதில் நம்மளோட ஒரு ஃபுல் ஹெல்மெட் ஸ்டோர் பண்ணலாம். பட் 125 cc செக்மெண்ட்டில் இதுக்கு போட்டி பார்த்தா உங்களுக்கு ரெண்டு கம்பெனி இருக்குது. அதில் ரெண்டு ஃபுல் ஹெல்மெட் வைக்கிற மாதிரி உங்களுக்கு லார்ஜ் ஸ்டோரேஜ் இருக்கும். பட் இதில் ஒரு single helmet full storage full helmet வைக்கிற மாதிரி தான் இதில் ஸ்டோரேஜ் கொண்டு இருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஒயிட் எல்இடி லைட் இதில் கொண்டு இருக்காங்க. நைட் டைம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே போல் அண்டர் ஷீட் கீழே பார்த்தவங்களுக்கு டெஸ்டினியோட பேட்சிங் அதில் கொண்டு இருக்காங்க. அது கீழே தான் உங்களுக்கு கண்ட்ரோலர் ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. அதே போல் இந்த வண்டியோட ஃபியூல் டேங்கை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா இந்த இடத்துல உங்களுக்கு கொண்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபியூல் டேங்க் ஆப்ஷன் உங்களுக்கு எல்இடி, அதாவது குரோம் ஃபினிஷில் இருக்கும், ஓப்பன் டைப்பில் இருக்கும். பட் இப்போது ஜஸ்ட் நம்ம வண்டியோட கீ நம்ம ரிவர்ஸில் கொடுத்துட்டா போதும். நம்ம ஃபியூல் டேங்க் நம்ம ஃபியூல் போடணும் அப்படின்னா இந்த டேங்கோட லீட் ஓப்பன் பண்ணி எப்படின்னா இந்த கீயை லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃபியூல் டேங்கான ஓப்பன் டேங்க் கவர் வரும். அப்படி யூஸ் பண்ணும்போது நம்ம இதுக்கு உங்களுக்கு 5.5 லிட்டர்ஸ்க்கான ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி இதில் கொண்டு இருக்காங்க. மைலேஜ் என்னன்னு பார்த்தா உங்களுக்கு கம்பெனி சைட் சொல்ல வருது 59 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் தர மாதிரி கம்பெனி சைட் சொல்லியிருக்காங்க. Hero Destini 125 இந்த வண்டியோட எக்ஷோரூம் ப்ரைஸ் என்ன பார்த்தவங்களுக்கு மொத்தத்தில் இந்த வண்டி பார்த்தவங்களுக்கு 3 வேரியன்ட் கூட இருக்காங்க. ரைட் சைடில் இருக்குது base variant VX, mid variant ZX, top variant ZX plus. இந்த வண்டி எக்ஷோரூம் ப்ரைஸ் என்ன பார்த்தவங்களுக்கு VX பார்த்தவங்களுக்கு 84,135 ரூபா, 35 ரூபா. இது மிட் வேரியன்ட் 93,000 ரூபா இந்த வண்டி கூட எக்ஷோரூம் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. டாப் வேரியன்ட் பார்த்தவங்களுக்கு ZX plus. ZX plus உங்களுக்கு ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஒயிட் அண்ட் பிளாக். அதில் என்ன உங்களுக்கு எக்ஷோரூம் ப்ரைஸ் 94,000 ரூபா. இந்த மிட் வேரியன்ட் ZXக்கும் ZX ப்ளஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் கேட்டால் இது மிட் வேரியன்ட் உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேயும் அதே போல் மிரர்லையும் அதே போல் சைடில் கொண்டு இருக்க டெஸ்டினி 125 எல்லாமே உங்களுக்கு ஒரு குரோம் ஃபினிஷிங். இந்த 1000 ரூபாய் டிஃப்ரென்ஸில் என்ன பார்த்தா உங்களுக்கு டாப் வேரியன்ட் உங்களுக்கு ஒரு காப்பர் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு குரோம் பதிலாக காப்பரும், மிரர்லேயும் உங்களுக்கு காப்பர் ஃபினிஷிங்கும், சைடில் கொண்டு பேனல்ஸ் எல்லாமே வந்து காப்பர் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம hero destini 125 இந்த ஸ்கூட்டரை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.